செப்டம்பர் 17 MBC இட ஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்த தியாகிகளுக்கு பண்ருட்டி அடுத்த கீழக்கொள்ளை கிராமத்தில் அமைந்துள்ள நினைவிடத்திற்கு நிரந்தர வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் காடுவெட்டி ஜே குரு அவர்களின் மகனும் மாவீரன் மஞ்சள் படை தலைவரும் ஆகிய குரு கனலரசன் அவர்கள் மரியாதை செலுத்த சென்றபோது பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சிலர் அங்கு செல்ல மறுப்பு தெரிவித்த நிலையில் மறுப்புகளை கடந்து 21 தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தி வந்தார்.
செலுத்த வரக்கூடாது அப்படின்னு ஒரு கும்பல், வேற யாரும் இல்லை, பாமகவை சார்ந்த ஒரு சில பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். உங்களுடைய தலைவர் வந்து உங்களை எப்படி எடுத்துகிட்டு வராங்க, எப்படி வழி நடத்துகிறாங்கன்றது எனக்கு தெரியாது. ஒரு சொந்த சமுதாயத்தில் இந்த சமுதாயத்துக்காக இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி உயிர் நீத்த ஒரு தியாகி, அந்த தியாகிக்கு மரியாதை செலுத்த இந்த சமுதாயத்தில் 10 பேரும் வந்தால் மட்டும்தான் இன்னைக்கு பிற சமூகம் நம்மளை மதிக்கும். ஒரே சாதிக்குள்ளே நீ வரக்கூடாது நான் வரக்கூடாதுன்னு சொல்லி போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறது சரியான அரசியல் கிடையாது. அவர் அன்புமணி அவர்களுக்கு நான் அதை சொல்கிறேன். இந்த மாதிரி போகும்போது கட்சியை சரியாக நடத்தாமல் வருகின்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திப்பீங்களே தவிர இது கட்சியை வளர்க்கறதுக்கோ பிற சமூகங்களோட ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கான இது கிடையாது. உங்களுடைய நிர்வாகிகளுக்கும் இதை நீங்கள் சொல்லுங்கள்.